பொன்னான ஆயிரம் நாட்கள். செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமா இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுது. இந்த ஊட்டச்சத்து மாதத்தோட முக்கியமான கருத்துருவே இந்த பொன்னான ஆயிரம் நாட்களை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறது தான். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுமா? நம்ம Vayalaga Vanoli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஒரு குழந்தை தாயோட கருவறையில உருவாகிற நாள்ல இருந்து அந்த குழந்தைக்கு ரெண்டு வயது பூர்த்தி அடைகிற வரைக்கும் பொன்னான ஆயிரம் நாட்கள். இந்த பொன்னான ஆயிரம் நாட்களை மூன்று பகுதிகளா பிரிக்கலாம். குழந்தை தாயோட கருவறையில இருக்கிற அந்த இருநூற்றி எழுபது நாட்கள். இரண்டாவது பகுதி குழந்தை பிறந்ததுல இருந்து ஆறு மாதம் பூர்த்தி அடைகிற அந்த நூற்றி எண்பது நாட்கள். மூன்றாவது அந்த குழந்தைக்கு ஏழாவது மாதம் இணையுணவு கொடுக்கறதுல இருந்து இரண்டு வயது பூர்த்தி அடைகிற அடுத்த ஐநூற்றி ஐம்பது நாட்கள். ஆக மொத்தம் ஆயிரம் நாட்கள் பொன்னான நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முதல்ல கர்ப்ப காலம். ஒரு பெண் கர்ப்பத்துக்கு தயாராகும் போதே என்ன பண்ணணும் அப்படின்னா தான் நாற்பத்தி ஐந்து கிலோவாவது இருக்கணும் அப்படிங்கறத உறுதிப்படுத்தணும். கர்ப்பத்துக்கு தயாராகும் போது ஃபோலிக் அமிலம் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் போது குழந்தை நல்ல மூளை வளர்ச்சியோட உருவாகும். அடுத்து அவங்க கர்ப்பமாயிட்டாங்கன்னா நல்ல இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கணும். இது இல்லாம அவங்க தங்களுடைய கர்ப்ப காலத்துல கால்சியம், அயோடின், பி டுவெல் இது எல்லாம் அதிகமா இருக்கிற உணவுகளை எடுத்துக்கணும். இது குழந்தையோட வளர்ச்சி சீரா இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இந்த ஆயிரம் நாட்கள் அம்மாவுக்கும் குழந்தைக்கும் நல்ல சத்தான உணவு, தடுப்பூசி, குழந்தைக்கு தாய்ப்பால்னு கொடுத்து கவனிச்சுக்கிட்டா குழந்தை ஊட்டச்சத்து குறைவில்லாம அறிவோடும் அழகோடும் வளரும். பிற்காலத்துல அவங்களோட உழைப்பு திறன் அதிகமாகவும் இருக்கும். குழந்தை பிறந்ததுமே அந்த ஒரு மணி நேரத்தை கோல்டன் ஹவர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள குழந்தைக்கு தாய் கண்டிப்பா சீம்பால் கொடுக்கணும். குழந்தையோட இக்யூ ஐக்யூ அதாவது உணர்வு திறன், அறிவு திறன் மிகவும் அதிகமா இருக்கும். அதனால குழந்தை பிறந்தது முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். குழந்தை பிறந்த உடனே தேன், சர்க்கரை தண்ணீர், கழுதைப்பால் இதெல்லாம் கொடுக்க கூடாது. மேலும் தடுப்பூசிய தவறாம போடணும். புதுசா பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் நல்ல சத்தான உணவு, ஓய்வு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்ததா ஏழுல இருந்து இருபத்தி நாலு மாதங்கள், அதாவது கடைசி ஐநூற்றி ஐம்பது நாட்கள் குழந்தைக்கு தாய்ப்பாலோட இணையுணவும் கொடுக்கணும். சத்து மாவு, வேக வைத்த மசித்த காய்கறிகள், சூப் இது எல்லாத்தையும் கொடுக்கலாம். அதனால இணையுணவு கொடுக்க ஆரம்பிங்க. மசித்த பருப்பு, வேக வைத்த மசித்த கிழங்கு, முட்டை போன்றவையும் கொடுக்கலாம். தாயும் சேயும் நலமா இருந்தா நாடே நலமா இருக்கும். இந்த எல்லா விஷயத்தையும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அங்கன்வாடியில கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.